இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபேசியர் ஒன்று நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு ஆண்டவர் உலகத்தின் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு, அன்பை குறித்து நாம் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை மாயையான அன்பு நாம் வாசிக்க முடியும், உண்மையான அன்பை நாம் வாசிக்க முடியும். அன்பை குறித்து ராஜரீக பிரமாணமான ஒரு அன்பு என்று நாம் வாசிக்க முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் குற்றமில்லாதவர்களாகவும் இருப்பதற்காக ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சபையிலே நாட்டி வைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை வேதத்தின் அடிப்படையிலே நான் மெய்யாகவே அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக என்று வசனம் சொல்லுகிறது. அன்பிலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? அது மாத்திரமல்ல, குற்றமில்லாதவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அதற்காகவே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்தை வேதத்தின் அடிப்படையிலே சோதித்து பார்ப்போம். நாம் பரிசுத்த அன்பிலே பலப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.